Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நேற்று சென்னையில் சேப்பாக்கம் ஸ்டேடியமில் CSK vs RCB அப்படின்னு ஐபிஎல்லோட ஃபர்ஸ்ட் மேட்ச் தொடங்குனுச்சுங்க. நம்ம தோனி ஃபேன்ஸும் சரி கோலி ஃபேன்ஸும் சரி இந்த ஐபிஎல் மேட்சுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று CSK vs RCB இந்த மேட்ச்சில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே காத்துட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த பிச்சு பார்த்தீங்கன்னா யாருக்குமே ஒத்துழைக்கல. ஸோ ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே திணறி போனாங்க அப்படின்றது மேட்ச் பார்த்தா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. ஸோ ஆர்சிபி பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி ஒரு ஓவரில் பார்த்தீங்கன்னா எழுபது ரன் அடிச்சு மொத்தமாக பத்து பேருமே விக்கெட் ஆயிட்டாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி நாலாவது ஓவரில் நம்ம சிஎஸ்கே எழுபத்தொரு ரன் அடிச்சு வின் பண்ணிட்டாங்க. ஸோ சிஎஸ்கே நேற்று வின் பண்ணதுக்கப்புறம் சிஎஸ்கேவோட கேப்டன் ஆகிய ms dhoni அவர்கள் இந்த வெற்றி குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஆர்சிபியில் பார்த்தீங்கன்னா பத்து விக்கெட்டும் விழுகும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எங்களுக்கே நினச்சி பார்க்கல. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்க்காம தான் விக்கெட் எல்லாமே நடந்துச்சு அப்படின்ற மாதிரியும், ஸோ நாங்கள் ஒவ்வொரு ப்ராக்டிஸ் மேட்சும் பண்ணும்போது குறிப்பிட்ட ஸ்கோர் ப்ராக்டிஸ் மேட்ச்சில் எவ்வளோ எடுக்கிறோமோ அதோட முப்பது ரன் அதிகமாக தான் எடுப்போம். பட் இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸாக நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் நம்ம ms dhoni அவர்கள் பேசியிருக்காருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த பிச்சுடைய அட்மாஸ்பியர் டூ தௌசண்ட் லெவனில் நடந்த சாம்பியன் லீக் விக்கெட்டை எனக்கு ஞாபகப்படுத்துனுச்சு அப்படின்ற மாதிரியும் நம்ம ms dhoni அவர்கள் பேசியிருக்காருங்க. ஸோ சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா திருப்பி பேட்டிங் ஆடினாங்க ரெண்டாவதாக சேஸ் பண்ணி. ஸோ சிஎஸ்கேக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ரொம்பவே டஃப்பாக தான் இருந்துச்சு. ஆர்சிபி பார்த்தீங்கன்னா எழுபது ரன்ல முடிச்சிட்டாங்க. ஸோ நம்மளும் ஆடிடலாம் அப்படின்ற மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்குமே பேட்டிங் ரொம்பவே டஃப்பாக தான் இருந்துச்சு. ஸோ பிச் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஒத்துழைக்கல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ms dhoni அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் அவர் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னா சிஎஸ்கே அந்த சேப்பாக்கம் ஸ்டேடியமோட அந்த ஆவரேஜ் ஸ்கோர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் செவன்ட்டி சொல்லலாங்க. ஸோ குறிப்பாக நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது டு நூற்றம்பது நேற்று ஆர்சிபி ஸ்கோர் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நேற்று கேம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டஃப்பாக தான் இருந்திருக்கும் எங்களுக்கு. பட் இப்படி eighty ninety hundred one twenty இந்த ரேஞ்சில் ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படின்னும் போது சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியமில் ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே ஒரு போரான ஸ்கோர் தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ms dhoni அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிட்டாலுமே கூட ரொம்பவே திமிரா பேசாமல் நம்ம ms dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பொதுவாக சாதகமாக அந்த பிச்சோடைய கம்ப்ளைண்ட்லாம் பற்றி ரொம்பவே டீட்டெயிலாக பேசியிருக்காருங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும் நீங்கள் சிஎஸ்கே ஃபேனா ஆர்சிபி ஃபேனா அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.